ரொம்ப காலமாகவே ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. நிறைய வீட்டில் வந்து நிறைய பெற்றோர்கள் பண்ணுற ஒரு விஷயம். அதை வந்து ரொம்ப பெருமை நினைக்கிறாங்களா என்னங்கிறது தெரியல. ஆனாலும் வந்து அது ஒரு தவறான விஷயம். பாசங்கிறது மனசில் இருந்தால் போதும், பாசத்தை வெளில காமிக்கணும்னு அவசியம் இல்லை. பிள்ளைங்கள்ட்ட கண்டிப்பாக இருந்தால் தான் அவங்க பயத்தோடு வந்து ஒழுங்காக நடந்துப்பாங்க. அதனால பாசமே காமிக்காமல் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பேலன்ஸ் பண்ணுறது முக்கியம். பாசமும் காமிக்கணும், கண்டிப்பும் வேணும். இது தேவையில்லை அது தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. பிள்ளைங்கள் மேலே பாசம் காட்டாமல் வந்து அந்த பையன் முத முதல்ல கவர்மெண்ட் வேலைக்கு போகும்போது அப்பாவை பார்க்கணும்னு ஆசையாக கிளம்பி போகிறாரு செந்தில். அங்கே போய் பார்த்தா ஆளை காணோம். அப்பா எங்கன்னு கேட்டால் அப்பா இல்லைங்கிறாங்க. அப்பா கோவப்பட்டார், திட்டிட்டாரு, ஒன்று அனுப்பிவிட்றதுக்கு போனதுக்கு அப்படின்னு வேற வந்து சரவணா பழனி எல்லாம் வேற சொல்லிட்டாங்க. அப்செட்டாக கிளம்பி செந்தில் போகிறார். இது நடுவில் பாண்டியன் என்ன பண்ணுறாருன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய பையன் பேரில் அர்ச்சனை பண்ணுறாரு. அதை பையன்கிட்ட டேரெக்டாக சொல்லியிருந்தா சந்தோஷப்பட்டிருப்பார். ஆனால் வந்து பாசத்தை வெளி காட்டிக்கூடாதான். அப்போ கோமதி அங்கே போக அவங்கள்ட்ட வந்து இந்த ஐயர் வந்து இந்த விஷயத்த சொல்லிட்டார். சொன்ன உடனே அவங்க போய் இவ்வளோ பாசத்தை மனசுக்குள்ளே வச்சுட்டு ஏங்க இப்படி பண்ணுறீங்க, வெளியே காமிக்க வேணாமா அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. இந்த ஒரு விஷயம் செவன்ஜி ரெயின்போ காலனியில் ஓரளவுக்கு ஒர்க் ஆச்சு. ஆனால் இங்கே இவருக்கு பாண்டியன் நடந்துக்கிற விதத்தை ஆரம்பத்தை வந்து நம்ம பார்க்கும் பொழுதும் செந்தில் ஓரளவுக்கு ஒழுங்காகவே இருந்த போதும் அவர் வேணுனே எரிஞ்செரிஞ்சு விழுந்த போதும் இது நமக்கு செட் ஆகல. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்ஜி ரெயின்போ காலனியில் அந்த பையன் வந்து உருப்படாத பையனாக இருப்பார். அதனால அவங்க அப்பா கோவப்படுவார். உருப்படும் போது அவர் வந்து இப்படி கண் கலங்கி நிற்பார், எப்படி பாராட்டாருன்னு நினைப்பார். இங்கே இந்த பையன் பாவம் ஆரம்பத்துல ஒழுங்காக தானே இருந்தார். அவர்கிட்ட எது கோபத்தை காட்டினாரே தெரியாது. சும்மா சும்மா எரிஞ்சு எரிஞ்சு விழுவார், கோவப்படுறது, குத்தி காமிக்கிறது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தார். இப்போ கடைசியாக செந்தில் நேராக கிளம்பி ஆஃபீஸ்க்கு போனால், ஆஃபீஸ் போகிற முன்னாடி கோயிலுக்கு போகலான்னு போனால் அங்கே வந்து அரசி நிற்கிறாங்க. அரசி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தான் வந்து ஒழுங்காக இல்லை, நீ ஒழுங்காக இருந்து இவ்வளோ தூரம் பண்ணிட்டியேண்ணா, எனக்கு பெருமையாக இருக்குண்ணா, அப்பாவுக்கு பெருமை தேடி கொடுத்துட்ட அப்படின்னு கையை கொடுத்துட்டு அவங்க கிளம்பி போகிறாங்க. அவங்க போனதை பார்த்து இவங்கெல்லாம் கண் கலங்கிக்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் நடக்குது. ஆஃபீஸ்க்கு கொஞ்சம் லேட்டாக தான் போகிறாரு. போனதுக்கப்புறமா அவங்க மாமனாரும் மீனாவும் மட்டும் இருக்காங்க. கொண்டு போய் ஈ பார்த்து உட்காந்து டேக்கோட ஃபோட்டோலாம் எடுக்கிறது இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. இதில் கோமதியை கொண்டு வந்து ட்ராப் பண்ணிட்டு போகிறாரு பாண்டியன். கோமதியை வேற வந்து பேசிக்கிட்டே வந்து நீங்கள் இப்படி நடந்துக்காதீங்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும்டி எனக்கு தெரியும்டிங்கிறாரு. ஆனால் நாளைக்கே ஒரு பெரிய ஆப்பு ஒன்று அவர் கிடைக்க போகுது. செந்தில் கோவப்பட்டு நீங்கள் நல்ல அப்பாவே கிடையாதுன்னு சொல்ல, உங்கள் அப்பாவை பற்றி உனக்கு தெரியுமாடா, உனக்காக அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாரா, உனக்காக பணம் சேர்த்து வச்சிருக்காரா அப்படின்னா அதெல்லாம் சொன்னா தானே தெரியும், பாசத்தை காமிச்சா தானே தெரியும், பாசம் மனத்தில் இருந்தால் போதும் அப்படின்னா எப்படி வேலைக்கு ஆகும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையாக தான் அது முடிய போகுது. இந்த ஆர்கியூமெண்ட்ல பாண்டியன் நடந்துக்கிறத பற்றியும் செந்தில் நடந்துக்கிறத பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாசத்தை மனசில் வச்சாலே போதும், வெறும் கண்டிப்பை மட்டும் தான் காமிக்கணுங்கிறது உங்களுக்கும் தோணுதா, இல்லை அவர் பாண்டியன் நடந்துக்கிறது தப்புன்னு தோணுதாங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.